கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. திருக்குரான் கூறக்கூடிய ரப்பனா துவாக்கள் தொடர் வரிசையில் இன்னைக்கு 29வதா மிக முக்கியமான ஒரு துவாவை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த துவா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கேட்கப்பட்ட துவா. எந்த சந்தர்ப்பத்தில்னு பார்த்தீங்கன்னா, ஃபிரோனை போய் சந்திக்கணும்னு சொல்லி இறைவனுடைய கட்டளை ஏற்ற பிறகு ஃபிரோனின் மீது ஏற்பட்ட பயம் மற்றும் தயக்கத்தின் காரணமாக அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை கேட்குறாங்க. இந்த துவாவை கேட்டதின் பலனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களின் பயத்தை போக்கி, நீங்கள் இருவரும் அஞ்ச வேண்டாம், நான் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் செவியேற்பவனாகவும் இருக்கின்றேன் அப்படின்னு தைரியம் சொல்லி அனுப்புறான். இப்போ அந்த துவாவை நம்ம மனப்பாடம் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரப்பனா இன்னனா நஹாஃபு ஐ யஃபுருத அலைனா அவு ஐயதா. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரப்பனா இன்னனா நஹாஃபு ஐ யஃபுருத அலைனா அவு ஐயதா. இந்த துவாவினுடைய பொருளை தெரிஞ்சுக்கலாம். எங்கள் இறைவனே, அவன் எங்களுக்கு தீங்கிழைக்க தீவிரப்படவோ அல்லது வரம்பு மீறவோ செய்யலாம் என்று நாங்கள் பயப்படுகின்றோம். வாழ்க்கையில எந்த இடத்துலலாம் நம்ம பயப்படுறோமோ, எந்த சந்தர்ப்பத்திலலாம் நமக்கு தயக்கம் வருதோ, அந்த இடத்துலலாம் இறைவன் மேல முழு பொறுப்பையும் கொடுத்து அவனிடத்துல துவா செஞ்சுட்டு நம்ம அந்த காரியத்துல இறங்கணும்னா இறைவனுடைய அருள் நம்மளுக்கு எப்பொழுதும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.